அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குர்ஆன் அத்தியாயம் 3, ஆல இம்ரான், இம்ரானின் சந்ததிகள். இத்தகையோர் நிராகரிப்பவர்கள் உங்களுக்கு சிறிது தொல்லைகள் உண்டு பண்ணுவதைத் தவிர பெரும் தீங்கு எதுவும் செய்துவிட முடியாது. அவர்கள் உங்களிடம் போரிட வந்தாலும் அவர்கள் உங்களுக்கு புறங்காட்டி ஓடி விடுவார்கள். இன்னும் அவர்கள் எவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அவர்கள் நிராகரிப்பாளர்கள். எங்கிருப்பினும் அவர்கள் மீது இழிவு விதிக்கப்பட்டு உள்ளது. அல்லாஹ்விடமிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் அவர்களுக்கு பாதுகாவலான ஒப்பந்தம் இன்றி அவர்கள் தப்ப முடியாது. அல்லாஹ்வின் கோபத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள். ஏழ்மையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டது. இது ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வின் ஆயத்துகளை நிராகரித்தார்கள். அநியாயமாக நபிமார்களை கொலை செய்தார்கள். இன்னும் அவர்கள் பாவம் செய்து கொண்டும் இறை ஆணையை மீறி நடந்து கொண்டும் இருந்ததுதான் காரணமாகும்.
தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.